திருவள்ளுவன் மாதிரி ஒரு பெரிய ஜீனியஸ் யாரும் கிடையாது. ஏன் தெரியுமா? இந்த நூற்றாண்டில், 21ஆம் நூற்றாண்டில் நம்ம ஆட்கள் மெசேஜ் குறுஞ்செய்தி மட்டும்தான் படிப்பாங்கிறத கண்டுபிடிச்சி ஏழே சொல்லுல 2000 வருஷத்துக்கு முதல்ல ஒருத்தர் எழுதியிருக்காருன்னு சொன்னால் அவன் எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. திருக்குறள் ஏழே சொல்லுதான். இன்றைக்கி நீங்கள் மெசேஜ் கொஞ்சம் கூட வந்தால் படிக்கிறீங்களா? இல்லை, படிக்கிற மாதிரி இல்லை. நம்மளை ஏமாத்துறதுக்கு என்னென்னமோ பண்ணுறாங்க. அது இந்த பொங்கல் வரப்போகுது, பொங்கலுக்கு பொங்கல் வாழ்த்து கவிதைன்னு சொல்லி நம்மளை கொல்ல போகிறாங்க எல்லாரும் சேர்ந்து. ஆளாள் கவிதை பின்னுவாங்க அப்படியே. எனக்கு ஒருத்தன் கவிதை எழுதியிருந்தான், பொங்கல் வாழ்த்து. நல்ல இதை கவனிக்கணும், முக்கியம். திருக்குறள் கூட அப்புறம் சொல்கிறேன், இந்த முக்கியம். லாரியில் கரும்பை ஏற்றணும்னா காசு, கரும்பு மேலே லாரி ஏறினா ஜூஸு, இதை படித்த நீ லூசு அப்படின்னு போட்டிருந்தான். இப்போ நீங்கள் கேட்கலாம், இது ஏன் படித்த அப்படின்னு கேட்கலாம். படிக்க வச்சுட்டான்ல, அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கான், அம்புக்குடி போட்டுக்கிட்டே இருக்கான்.